மேனகா சந்துரு இருவரும் ஆபீஸில் வேலை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இருவரும் லவ் பண்ணுகிறார்கள். மேனகாவை தன் அம்மாவிடம் அறிமுகப்படுத்தி கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று நினைத்து சந்துரு மேனகாவை வீட்டிற்கு அழைக்கிறார். அப்போது மேனகாவின் பிரின்ஸ்களும் நாம்பரும் உன் மாமியாரை வந்து பார்க்கிறோம் என்று சொல்கிறார்கள். சந்துரு அந்த மூவரையும் அழைத்துக் கொண்டு அம்மாவிடம் வந்து காட்டுகிறார். அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இந்த மூவரை யார் தனது காதலி, யாரை நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்பதை அம்மாவிடம் கேட்போம் என்று நினைக்கிறார். தன் மகன் மூன்று பெண்களை ஓட்டிக் கொண்டு வந்திருப்பதை பார்த்து சந்துருவின் அம்மா திகைத்து போகிறார். ஆனால் அப்போது சந்துரு தன் அம்மாவிடம் சொல்கிறார், இந்த மூவரில் ஒரு பெண்ணை நான் காதலிக்கிறேன், அவளைத்தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றும் அவளை நீங்கள் கண்டுபிடியுங்கள் பார்ப்போம் என்றும் சொல்கிறார். சந்துருவின் அம்மா மூக்கு கண்ணாடியை சரியாக அணிந்து கொண்டு அந்த மூன்று பெண்களையும் உற்று பார்க்கிறார். உடனே நடுவில் நின்று கொண்டிருக்கும் மேனகாவை கையை நீட்டி காண்பித்து, இதோ இந்த நடுவில் நிற்கும் இந்த பெண்ணைத்தான் நீ காதலிக்கிறாய், இவளைத்தானே கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறாய் என்று சொல்கிறார். சந்துருவுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த மூன்று பெண்களுக்கும் ஆச்சரியம்தான். சந்துரு கேட்கிறார், எப்படி அம்மா கண்டுபிடித்தீர்கள்? அதற்கு சந்துவின் அம்மா சொல்கிறார்கள், அந்த பெண்ணைத்தான் எனக்கு பிடிக்கவில்லை, அவளோட சண்டை பிடிக்கணும் போல இருக்கு, அப்படி என்றால் அவள்தானே என் மருமகள் என்று சொல்கிறார். பாய் ஃப்ரெண்ட்ஸ் கீ ஃப்ரெண்ட்ஸ்னு யாராவது உனக்கு இருக்காங்களான்னு மேனகாவை பார்த்து சந்துருவின் அம்மா கேட்றாங்க. மேனகா சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஆமா, நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
அத்தை, எனக்கு முஸ்லிம் சிநேகிதிகள் அதிகம் இருக்காங்க. முஸ்லிம் வீட்டை நாம எப்படி சொல்லுவோம்? பாய் வீடு அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்ப அந்த பாய் வீட்டு பிள்ளைகள் எனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் தானே. சரி, சந்துரு என்ன பண்றாரு? அதை எம்மா கேக்குற, அவ எப்போதுமே தண்ணியிலே தான் இருப்பா.
ஐயோ அம்மா, எந்த தண்ணின்னு சொல்லுங்கம்மா, மேனகா கோச்சுக்கிட்டு போயிட போறா.
இருடா சந்துரு, பாய் வீட்டு ஃப்ரெண்ட்ஸ் இவளுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸாமா? இவளுக்கு மட்டும்தான் கலாய்க்க தெரியுமா?
போச்சுடா, இப்பமே மாமியார் மருமக சண்டை ஆரம்பமாயிருச்சா?
That's the funniest thing I've ever seen in my life.
மருமக மேனகா, சந்துரு கப்பல்ல வேலை செய்றா. கப்பல் எங்க இருக்கும்? தண்ணியிலேயே இருக்கும் தானே.
மருமக மேனகா, உனக்கு சந்துருவை எவ்வளவு பிடிக்கும்?
அத்தை, கடல் அளவு பிடிக்கும், மலை அளவு பிடிக்கும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். சுருக்கமா நான் சொல்றேன், அவர் இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். ஓஹோ, சந்துரு மேல உனக்கு அவ்வளவு பாசமா?
அம்மா, அவ பொய் சொல்றா, நம்பாதீங்க.
அத்தை, பாசம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் வந்து சமைச்சு போட்டா தானே சாப்பிட முடியும்.
That's the funniest thing I've ever seen in my life.
ஏம்மா, நீ மட்டும்தான் இப்படியா? உன் ஃப்ரெண்ட்ஸ்களும் அப்படித்தானா? தள்ளு. ஏம்மா ரொம்ப, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? மேடம், இன்னும் ஒரு தடவை கூட கல்யாணம் ஆகல.
That's the funniest thing I've ever seen in my life.
Urvashi, உனக்காவது கல்யாணம் ஆயிடுச்சா என்று சந்துருவின் அம்மா கேட்கிறார். கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு ஊர்வசி சொல்றாங்க. அப்படின்னா உன் புருஷன் எப்படி? சந்துரு.
என் புருஷன் பத்தர மாத்து தங்கம். என்னை ஒரு வேலை செய்ய விட மாட்டாரு. என்னுடைய துணிகள் சேலை சட்டையெல்லாம் துவைச்சு அவரே கொண்டு போய் மொட்டை மாடியில காய போடுவாரு. ஒரு நாள் எதிர் வீட்டு மொட்டை மாடியிலிருந்து ஒருத்தன் அவரை கிண்டல் பண்ணிட்டான். அதுக்கு உன் பொண்டாட்டி சேலைய வாடா துவச்சேன்னு கேட்டாரு.
சார், புடவையை காய வைக்கிறீங்களா?
ஆமா.
நாலு குடித்தனம் இருக்கிற இடத்துல பொண்டாட்டி புடவையை துவைச்சு காய வைக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
உன் பொண்டாட்டி புடவையா காய வைக்கிறேன்? இதுல என்ன வெக்கம்? புடவை அவனுக்கு சொன்ன, அவன் எனக்கு சொன்னான். என்னை பொறுத்த வரைக்கும் பொண்டாட்டி புடவையை துவைச்சு காய வைக்காத புருஷன் புருஷனே இல்லை.
துணியை துவச்சு போடுறாரு, சமைச்சு போடுறாரு, அதெல்லாம் சரி. உன் புருஷன் என்ன வேலை செய்யறாரு?
நான் என்ன வேலை சொன்னாலும் செய்வாரு.
கலைஞனுக்கு கைதட்டல். யூடியூப் கலைஞனுக்கு சப்ஸ்கிரைப்.